இன்றைய நேரலைக்கு செல்வதற்கு முன்னால் முக்கியமான ஒரு அறிவிப்பு இருக்கிறது. அதை பார்த்துவிட்டு கேள்விக்கு செல்லலாம். அது என்ன அறிவிப்பு என்று சொன்னால், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு கோடை காலத்தில் மாணவர்களுக்கு வரக்கூடிய முழு ஆண்டு பரீட்சைக்கு பிறகு வரக்கூடிய விடுமுறையை பயனுள்ள வகையில் அவர்கள் கழிக்க வேண்டும் என்பதற்காக கோடைகால நல்லொழுக்க பயிற்சி முகாம் என்பதை நம்ம நடத்தினோம். அதில் முன்னூறுக்கு சமமான மக்கள் நமக்கு விண்ணப்பித்திருந்தார்கள். நாம் இருநூறு பேர் அளவுக்கு தான் ஏற்பாடு செஞ்சிருந்த காரணத்தினால் அதிகமான பேருக்கு அதில் வாய்ப்பளிக்க முடியவில்லை. அதற்கான பொருளாதாரத்தை எல்லாம் இலங்கையைச் சேர்ந்த யூகேயில் வசிக்கக்கூடிய சில சகோதரர்கள் பொறுப்பேற்றுக் கொண்ட காரணத்தினால் மக்களிடத்தில் எந்த நிதியும் திரட்டாமல் அந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தி முடிச்சிட்டோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு சென்ற ஆண்டு நம்ம நடத்தவில்லை. ஏன் நடத்தவில்லை என்று சொன்னால், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல உள்ள அதே மாணவர்களில் ஒரு சரிபாதி பேர் இதுலையும் வருவார்கள். அதில் நடத்தின பாடங்களையே இவர்களுக்கு நடத்துகிற மாதிரி இருக்கும், ஒரு ரிப்பீட்டாக போயிரும் என்ற காரணத்தினால் ஒரு வருஷ இடைவெளி விட்டு நடத்தலாம் என்று அப்பவே உங்களுக்கு நாங்கள் அறிவித்திருந்தோம். அதன் அடிப்படையில் இந்த ஆண்டு அந்த சம்மர் கிளாஸ் நடத்த இருக்கிறோம். பள்ளிக்கூடங்கள்லாம் விடுமுறையாக இருக்கக்கூடிய நாட்களில் மாணவர்களுக்கான நல்லொழுக்க பயிற்சி, தொழுகையும் தொழுவது எப்படி, தொழுகையுடைய சட்டத்திட்டங்கள், நோன்புடைய சட்டத்திட்டங்கள், இஸ்லாமிய அகீதா கொள்கை சம்பந்தமான விளக்கங்கள், குர்ஆன் ஓதுதல் பயிற்சி, மஹரஜோட உச்சரிப்போட ஓதுதல் பயிற்சி என்று பலவிதமான பயிற்சிகளை நம்ம இந்த பாடத்திட்டத்தில் வழங்க இருக்கிறோம். இந்த கிளாஸை பொறுத்த வரைக்கும் இது பெரிய செலவு வரக்கூடியது. ஏன்னா பத்து நாளைக்கு நம்ம அவர்களுக்கு உணவு அளிக்கிறோம். உணவு வந்து ஒரு மாணவனுக்கு ஒரு நாளைக்கு நூற்றம்பது ரூபாய் என்று வைத்து கொண்டோம் என்று சொன்னோம். இப்போ வந்து ஒரு நூறு மாணவரை நம்ம சேர்த்தோம் என்று சொ நூறு மாணவர்லாம் பத்தாது. ஒரு பேச்சுக்கு நூறு மாணவர் சேர்க்கிறதா இருந்தால் அதுக்கு மாத்திரம் ஒன்றரை லட்ச ரூபா வரும். ஒரு இருநூறு மாணவர்களை சேர்ப்பதாக இருந்தால் மூன்று லட்சம் ரூபாய் உணவுக்கு மட்டும் வரும். ஒரு முந்நூறு மாணவர்களை சேர்ப்பதாக இருந்தால் நான்கரை லட்சம் ரூபாய் உணவு வகைக்கு மட்டுமே செலவாகும். அது போக அவங்க தங்குற இடம், தண்ணீர் வசதி, குளிக்கிற வசதி, பாத்ரூம் வசதி, மின்சார கட்டணம் என்று அது ஒரு பல வகையான செலவுகள் இருக்கிறது. அது மாத்திரம் ஒவ்வொரு மாணவருக்கும் சுமார் அறுநூறு ரூபாய் அளவுக்கு அவங்களுக்கு தேவையான நூல்களும் நம்ம வழங்குவோம். அந்த வகைக்கு எடுத்தீங்க என்று சொன்னால் ஒரு இரநூறு மாணவருக்கு வழங்கினாலேயே ஒரு லட்சத்தி இருபதாயிரம் வந்துவிடும். ஒரு முந்நூறு மாணவருக்கு வழங்குறோம் என்றால் ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் வந்துடும். இப்படி அதை கூட்டி கழித்து பார்த்தோம்னு சொன்னால் சுமார் எட்டு லட்சம் ரூபாய் அளவுக்கு நிறைய செலவுகள் இருக்கிறதுல அதுக்கு வந்து ஒரு தேவை இருக்கிறது. இதுக்கு வந்து நம்ம மாணவர்களை எத்தனை பேரை சேர்க்கிறது, எத்தனை சென்டர் போடுவது, எந்த ஊரில் நடத்துவது என்பதையெல்லாம் நம்ம தீர்மானிப்பதாக இருந்தால் அதற்கான நிதியை வைத்து கொண்டு தான் தீர்மானிக்கணும். நம்ம என்டிஎஃப்ஐ பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு பொருளாதாரத்தையும் கையில் வைத்துக் கொள்வதே கிடையாது. ஒரு தேவைக்குன்னு கேட்போம், கொடுத்தீங்கன்னா நடத்துவோம், அதோடு முடிஞ்சு போயிடும். ஒரு பொதுக்கூட்டம் நடத்துவதற்காக உங்கள்கிட்ட போனத போன வருஷம் நிதி கேட்டோம், அது நடத்த முடியாமல் போய்விட்டது. நிதி அளித்தவர்களுக்கெல்லாம் அந்த பணத்தை நம்ம திருப்பி கொடுத்துட்டோம், அதுங்க தான் நடத்தாதனால திருப்பி கொடுத்துட்டோம். அதே மாதிரி இந்த நிகழ்ச்சியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பொருளாதாரத்தை எந்த அளவுக்கு தருகிறீர்களோ அதுக்கு தகுந்தவாறு தான் மாணவர்கள் எண்ணிக்கை, எத்தனை இடங்களில் நடத்துவது என்கிற விஷயத்தை எல்லாம் நாங்கள் முடிவு செய்யும் நிலையில் இருக்கிறோம். அதனால மார்ச் மாதத்துக்குள்ள நீங்கள் உதவி செய்யக்கூடியவர்கள் மார்ச் மாதத்துக்குள்ள இதில் நான் காட்டக்கூடிய அந்த அக்கௌண்ட் நம்பருக்கு நீங்கள் நிதியை அனுப்பி வைத்து விட்டு அனுப்பின விவரத்தை நம்முடைய பொதுச் செயலாளருடைய இந்த வாட்ஸ்அப் நம்பர் இரண்டு நம்பர் இருக்கிறது, அதை இந்த ஸ்க்ரீனில் போடுறேன். அந்த நம்பருக்கு வந்து இந்த வகைக்காக நாங்கள் அனுப்பியிருக்கிறோம் அப்படின்னு தெரிவிச்சிங்க என்று சொன்னால் உங்களுக்கு ரசீது போட்டு அனுப்பி விடுவார். அப்போ அந்த மார்ச் மாதத்தில் வந்திருக்கிற நிதியை வைத்துக்கொண்டு முந்நூறு பேருக்கு நம்ம நடத்துவதா, இரநூறு பேருக்கு நடத்துவதா, நூறு பேருக்கு நடத்துவதா, ஒரு ஊரில் நடத்துவதா, ரெண்டு மூணு ஊரில் நடத்துவதா என்பதையெல்லாம் பொருளாதாரத்தை வச்சு தான் தீர்மானிக்க முடியும். அந்த விஷயங்களை வந்து உங்களுக்கு மார்ச் மாதம் அறிவிப்போம். அப்போ தான் விண்ணப்பங்களுக்கு உங்கள்கிட்ட கோரிக்கையை வைப்போம், மாணவர்கள் விண்ணப்பிக்கலாம். எவ்வளோ பேர் விண்ணப்பிக்கணுங்கிறத தீர்மானிக்காமல் இப்போவே அதை செய்ய முடியாது. அதனால இந்த வகைக்கு உங்களுடைய பொருளாதாரத்தை வந்து தாராளமாக வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். ஏற்கனவே இந்த இலங்கை சகோதரர்கள், யூகேல இருக்கக்கூடிய சகோதரர்களும் முன்பு போலவே அவங்க பங்களிக்க விரும்பினார்கள் என்று சொன்னால் அவர்களும் பங்களித்தால் சிறப்பாக இருக்கும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இதான் அன்றைக்கி செய்ய வேண்டிய அறிவிப்பு. நம்ம கேள்விக்கு போகலாம். அந்த விடுமுறை நாட்களில் மாணவர்கள் வந்து தடம் புரண்டு போயிடாமல் மார்க்க ரீதியாக வார்த்தெடுக்கிறதுக்கு நம்ம உதவுகிறோம், ஒரு நல்ல காரியத்துக்கு உதவுகிறோம் என்கிற அடிப்படையில் இதற்கான நிதி உதவிகளை உங்களிடத்தில் நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.